காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை, கோகுக்கு காக்கைக்கு கொக்கொக்க, கை கைக்கு காக்கைக்கு கைகை காகா. காளமேகப் புலவர் ஒரே ஒரு எழுத்தை, அதாவது க என்ற எழுத்தை வைத்து அந்த காவரிசையை மட்டும் பயன்படுத்தி மிகவும் அழகான இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலுக்கான விளக்கம்: காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை. காகம் கூகையை இரவில் வெல்ல முடியாது. ஏனென்றால் காகத்திற்கு இரவில் கண்ணு தெரியாது. கூகை காகத்தை பகலில் வெல்ல முடியாது. கூகைக்கு பகலில் கண் தெரியாது. கோகுக்கு காக்கைக்கு கொக்கொக்க. பகைவரை வெல்லும் அரசன் கொக்கக்க, அது கொக்கை ஒக்கும்படியாக. ஓடுமீன் ஓட உறுமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. அதே மாதிரியாக சாதகமான சமயம் வரும் வரை அரசன் காத்திருக்க வேண்டும். கை கைக்கு காக்கைக்கு கை கை காகா. அதாவது பலம் பொருந்திய அரசனாக இருந்தாலும் கூட சாதகமான சமயத்திற்கு காத்திருக்காவிட்டால் வெற்றி பெற முடியாது என்பதே காளமேகப் புலவரின் இந்த பாடலுக்கான பொருளாகும்.